உங்கட்டு பேர் தேவையா முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி? ஏய் கலைமணி, கலைமணி என்ன அது?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டாங்குடி.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மேலூர் ஒன்றிய ஏ வல்லாளப்பட்டி கிளை கழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் மேலூர் நகர வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் அண்ணன் ஆர் குமரன் அவர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்கள் மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் பாலமேடு அருவா கோவில் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர் அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்ற மேலூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் அண்ணன் ஆர் குமரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல எல்லா மாடுகளுக்கும் அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வெள்ளி நாணயங்களை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மேலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் அண்ணன் ஆர் குமரன் அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இன்ஜினியர் யு முகமது யாசின், மேலூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர், மேலூர் நகராட்சி சேர்மன் அன்பு அண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றிய கழக செயலாளர் மேலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் அண்ணன் ஆர் குமரன் அவர்கள் சார்பாக நான்
சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெள்ள போரை களம் காலைக்கா
இல்லை வேண்டைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்த்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த வல்லாளவட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கரும்புகளால் போர்த்திய மேனியில்
ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழர்.
ஒரு நொடி கரணம் தவறினால் திமிகாக்கும் கொம்பு,
தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்தும்
சந்தனம் தன் நெஞ்சு மணக்க
தழுவி கட்டிய நாமில
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது.
தனக்கொரு பிள்ளை மனிதவள,
அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைவர், ஊர் கூடி நாள் குறித்து
ஊர் ஊர் மனம் கூடி உரல் மதித்து
கரங்கூட்டி வரம் விரித்து
வணங்கி துவங்கினோம் வடதிடலை.
எனதானவனுக்கு என்னால் பெயர்வோர் ஆட்டத்தை நான் சொல்லப் போவதில்லை.
ஊரே சொல்லும் வழிகொண்ட சீற்றத்தை என
ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
மதுரை மாவட்டம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட,
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட,
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
மதுரை மாவட்டம்
அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மிக்க சிங்கம்மா கோவிலுக்கு பெருமை சேர்த்திட, பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை
மிக துடுப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் மதுரை மாவட்டம் தான்.
பாலமேடு அருவா கோவில் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேர் கொண்ட கருப்பையா கிடாரிப்பட்டி இ தமிழ் வாழன் மேலூர் வடக்கு ஒன்றியத்தினுடைய மாணவரணி அமைப்பாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு தேர் கொண்ட கருப்பையா கிடாரிப்பட்டி இ தமிழ் வாழன் மேற்கு மேலூர் வடக்கு ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா
ஆற்றல் மிக்க காளையா,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இன்ஜினியர் யு முகமது யாசின் மேலூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் மேலூர் நகராட்சி சேர்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மேலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி சேர்மன் ஆர் குமரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாரிப்பட்டி எம் எஸ் ஆடியோ சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் எஸ் துறை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
M S Kidaripatti M S audio உரிமையாளர் எம் எஸ் துரை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு கலந்திருக்கின்ற காலை
பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக
நேதாஜி அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியான இடங்கள் நிறைவடைந்து விட்டது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
ஓர சீட்டியடி கைதட்டுகள் வீரர்களை உற்சாக வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளையா,
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இல்லையா போட்டி எங்கோ பாப்பா.
சோர சீட்டினை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு
நிறைமாலை ஊட்டி
மண்ணள்ளி கைதேத்து அறத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருவாக்கு திகைத்திட காலையோ
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை
பதினெட்டாம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
பாலமேட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இல்லையா போட்டி எங்க பாப்போம். மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம்.
இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
ரொம்ப அமைதியா இருக்கல்ல.
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்து உற்சாகப்படுத்து உற்சாகப்படுத்துங்க.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏன்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மேலூர் நகர வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் அண்ணன் குமரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்ட மதுரை மாவட்ட மதுரை மாநகர அமைச்சர் அண்ணன் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாகவும் மேலூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஆர் குமரன் அவர்கள் சார்பாகவும் ஏ வல்லாளப்பட்டி மண்ணிலே மாபெரும் வடமாடு திரு இதோ சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
அந்த வைகையிலே நீராடி அழகர் மலையானை தொட்டு வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானின் ஆசி பெற்று அந்த மீனாட்சி அம்மனின் அருளோடு பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட, அந்த தூங்காத நகரம் என்றாலே மதுரை மாவட்டமே ஒலிக்கும் பாண்டிய மன்னனின் கோட்டை மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை கொண்டு வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள
பதினெட்டாங்குடி
சுப்புராஜ் தேவர் நினைவாக
நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் மதுரையுடைய கிழக்கு சூரியன் மதுரை வடக்கு மாவட்ட கழக செயல் அண்ணன் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் ஆசியோடு விழா சிறப்போடு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைதனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை.
வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும்,
வெற்றி பெறா நெஞ்சம் துணிந்து ஓடும்.
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்து ஓடும். வீரமும் விவேகமும் ஒன்று சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவைத்தால் காலை சொல்கிறாரே.
ஆண்கள் சீட்டடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை நான் எங்க வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி அண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம்.
வீறு குறைந்து ஏங்கும் வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் ஆக்கின்றது.
இந்த வல்லாள வட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாண்புமிகு மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடை
சிடி ஏழு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை, காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடமா.
போட்டியில இல்லையா? போட்டி எங்க
உற்சாகப்படுத்துங்க,
மாட்டு மேல தப்பக்கூடாதுன்னு டைரக்டா கும்பலா வந்துருக்காங்க. சிட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பரிசில தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு
வாங்க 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 வாங்க.
கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
பதினெட்டாம் கொடிக்கு பெருமை சேர்த்திடவா?
பாலமேடு அருவா கோவில் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அருவா கோவில் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாலமேடு சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சேர்த்து கூடாது. கடைசி ஒரு நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
போவது யார்?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பதினெட்டாம் குடி பதினெட்டாம் குடி நேதாஜி சுப்புராஜ்
காலையா? பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய
பாலமேடு அருவா கோவில் நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இருவருக்கும் ஒருவர் அல்ல. அரிட்டாபட்டி சுமதி சகம் என்றார். வாரியாசல் வந்துருங்க. வஞ்சி
அருமையான ஒரு சுற்று.
கீழவளவு மகேஷ் சார்பாக வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திமுக கிளை கழக செயலாளர் ராஜாங்கம் சார்பாக Veemalampatti triple K construction Hitler காலை அரண்மனை புலிக்குத்தி சிறுவயல் எஸ்பி
அண்ணே அண்ணே இங்கிட்டு வாங்க, மாடு ஒதுக்குறேன் அண்ணே, மாடு ஒதுக்குறேன் அண்ணே.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக அரண்மனை சிறுவயல் எஸ்பிஏ நண்பர்கள் உள்ளே வந்துருங்கண்ணே.
அண்ணே மாடு கவுரு போடல, உள்ள யாரும் போகாதீங்க மத்தாலும்.